வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார நமஸ்கரித்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு இருக்கு. சூரியனுடைய நகர்வை கொண்டு இந்த உத்தராயண புண்ணிய காலம்ங்கிறதும் தட்சிணாயன புண்ணிய காலம்ங்கிறதும் வச்சிருக்கோம். இது வந்து இன்னைக்கு நேத்து இல்லை, ஆதிகாலம் தொட்டே உருவாக்கப்பட்ட, கணித்து செய்யப்பட்ட, வானசாஸ்திரத்தின் மூலமா செய்யப்பட்ட விஷயம். உத்தராயண புண்ணிய காலம் அப்படித்தினுடைய அதனுடைய தொடக்கம் தான் தை மாசத்தினுடைய சங்கராந்தி, பொங்கல் பொங்கல் திருநாள், தை முதல் நாள் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தராயண புண்ணிய காலம் இது. அப்ப தட்சிணாயன புண்ணிய காலம், தட்சிணாயனம்னா அயனம்னா பாதைன்னு அர்த்தம், வழின்னு அர்த்தம். அயனம் அப்படின்னா வழின்னு அர்த்தம். அதே போல தட்சிணாயனம்னா தெற்கு வழி, வடக்கு வழி. சில பெருமாள் கோவில்ல பார்த்தீங்கன்னாக்கா நாம பெருமாளை தரிசனம் பண்றதுக்கு உண்டான பாதையே வடக்கிலிருந்து செல்வதாக இருக்கும். அதே தட்சிணாயன புண்ணிய காலத்துல தெற்கிலிருந்து உள்ளே போய் பெருமாளை சேவிப்பதற்காகவும் அப்படின்னா கோவில்கள் இருக்கு. உதாரணத்துக்கு திருவெள்ளரை மாதிரியான பெருமாள் புண்டரீகாட்ச பெருமாள் கோவில்ல அப்படித்தான் தரிசனம் பண்ணுவோம் நம்ம. அதை அப்படி ஒரு உதாரணம் அது. அதனால இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுகிற தை மாசத்துல நாம நம்ம முன்னோர் வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல சுமங்கலிகளுக்கான, நம்ம வீட்டுல இறந்து விட்ட சுமங்கலியாக இறந்து விட்டவர்களுக்கான ஒரு பிரார்த்தனை செய்யறதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். இதுல முக்கியமா நம்ம முன்னோர் வழிபாடு அப்படிங்கிற விஷயத்த நாம செய்யறதே இல்லை. பரபரபரன்னு ஓடிட்டு இருக்கிற காலத்துல நாம நம்ம அமாவாசை மாதிரியான நாட்டுல நாம தர்ப்பணம் மாதிரியான விஷயங்களை கொடுக்கறதே இல்லை. நம்ம முன்னோர்களை பற்றி நாம நினைக்கிறதே இல்லை அப்படிங்கிறது சமீப காலங்கள்ல நிறைய ஆச்சாரியார்கள் என்கிட்ட வருத்தமா தெரிவிச்சுக்கிறாங்க. எனக்கு பாலாஜி அண்ணான்னு ஒரு ஆச்சாரியார், அவர் தான் எங்களுடைய குடும்பத்துக்கு வந்து எல்லா ஹோம ஜபதபங்கள்ல எல்லாம் பங்கெடுத்துக்கிட்டு அவர் தான் பண்ணி தருவார். நங்கநல்லூர்லேருந்து வருவார் எங்களுக்கு. அதே போல பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்னு அவர் நம்ம வீட்டில் வந்து இங்கே சண்டி ஹோமம், இப்போ வீட்டில் பிள்ளையார் கோவில் கட்டியிருக்கேன், அந்த பிள்ளையார் கோவிலில் சண்டி ஹோமமே பண்ணி கொடுத்தார். அவரும் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் என்னுடைய சகோதரன், அவரும் இதை மாதிரி சொல்றார். நிறைய பேர் இதை சொல்லி நான் வருத்தத்தோட சொல்றத வந்து நான் கேட்டிருக்கேன். நான் நானும் அது மாதிரி புலம்பியிருக்கேன், என்னங்க இதுன்ட்டு. நான் உங்களுக்கு தெரியுமான்றது தெரியாது, புரட்டாசி மாசத்தினுடைய மகாலய பட்சத்துல ஒரு நாள், மகாலய பட்சம்ங்கிறது பட்சம்னா பதினஞ்சு பதினஞ்சு நாள்ல ஒரு நாள் தர்ப்பணம் செய்தால் போதும். ஆனா நான் வந்து பதினைந்து நாளுமே நான் தர்ப்பணம் செய்பவன். நான் அந்த பதினைந்து நாள்ல ஏன்னா என என்னுடைய மூதாதையர்கள்னு இல்லாம இறந்து விட்ட என்னுடைய எனக்கு தெரிந்த யாருக்கு வேணுமானாலும் நான் வந்து பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போ காஞ்சி மகா பெரியவாளை நினச்சிக்கிட்டு நான் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். யோகிராம் சுரத்குமார், பகவான் யோகிராம் சுரத்குமாரை நினைத்து கொண்டு, ரமண மகரிஷியை நினைத்து கொண்டு நான் தர்ப்பணம் கொடுக்கலாம். ஏன், என்னுடைய நண்பன் இறந்துட்டான், இறந்துட்டு இறந்து போயிட்ட நண்பனுக்காக நான் கொடுக்கலாம். நண்பனுடைய அப்பா அம்மா இல்லையா, அவங்களுக்காக கொடுக்கலாம். அவங்க வீட்டில் நாய் வளர்த்து அந்த நாய் இறந்து போயிடுச்சு, பூனைக்கு ஒரு பேர் வச்சு அந்த பூனை இறந்து போயிடுச்சுனாக்கா அவங்களுக்கு அந்த உயிரினத்துக்காகவும் கூட நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம்னு இருக்கு. அது மாதிரி தான் தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை நாளில் வந்து நிறைய பேர் தர்ப்பணத்தை மிஸ் பண்றாங்க, முன்னோர் வழிபாட்டை விட்டுடுறாங்க. நான் வந்து தொடர்ந்து எல்லா சமயங்கள்லையுமே நான் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, என்னை நெருங்கி என் கூட பழகிட்டு இருக்கிறவங்களுக்கு, நான் தினமலரில் வேலை பார்த்த சமயத்திலையா இருக்கட்டும், திருநெல்வேலி தினமலரில் நான் வேலை பார்த்தப்போவா இருக்கட்டும், உதவி பொறுப்பாசிரியரில் பணியா பணியில இருந்து சக்தி விகடனில் வேலை பார்த்துட்டு இருந்த தருணமாக இருக்கட்டும், நிறைய கோவில்கள் பற்றி எழுதுறதுக்கு நான் அந்தந்த கோவில்களுக்கு ஊர்களுக்கு போன அந்தந்த ஊர்க்கார கோவில்காரர்கள் ஈஓ அண்ணாக்கள்னு இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதுக்கு பிறகு ஹிந்து தமிழ் பத்திரிகையில நான் வேலை பார்த்துட்டு இருந்த சமயமா இருக்கட்டும், நான் எங்கெல்லாம் பார்க்கிறேனோ அங்கெல்லாமே யாருக்காவது நான் உணவு பொட்டலம் வழங்குவதை நான் தொடர்ந்து வழக்கமாகவே வச்சிட்டு இருக்கிறேன் நான். அதே போல எங்க வீட்டில் நம் நம்ம வீட்டில் உணவு தயாரித்து அந்த உணவை தயாரித்து ஹாலுக்கு கொண்டு வந்துட்டு அந்த ஹா டப்பாவில் வந்து என் பையன் வந்து உணவை போட்டுக்கிட்டே வருவார். அதற்கு உண்டான தொட்டுக்க ஊறுகாயோ அல்லது சிப்ஸோ ஏதோ ஒன்று அதை தூக்கி என் பொண்ணு மகள் போட்டுகிட்டே வருவாப்புல. அதுக்கப்புறம் பையன் வந்து எல்லாத்தையும் அழகாக மூடி வைப்பாப்புல. அதுக்கப்புறம் ஒரு பையில எடுத்துக்கிட்டு ரெண்டு பையில எடுத்துக்கிட்டு ஃப்ரண்ட்டில் டூ வீலரில் மாட்டிக்கிட்டு இன்னொரு பையில வந்து என் மனைவி கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் அப்படியே மறைமலை நகரில் நாங்கள் இருக்கோம். நாங்கள் மறைமலை நகர்லேருந்து கிட்டத்தட்ட ஊரப்பாக்கம் வரைக்கும் போய் சுற்றி சுற்றி வந்து வயதானவர்களுக்கு, கால் ஊனமுற்றவர்களுக்கு அப்படின்னு கொடுக்கறத நாங்கள் வழக்கமாகவே வச்சுருக்கோம். இந்த தை அமாவாசைக்கும் அப்படித்தான் நினச்சிருக்கிறது. நான் பொதுவாகவே கோயிலுக்கு போகிறேன், பசு இருக்குது, கோசாலை அங்கே இருக்குனாக்கா நான் அகத்திக்கீரை வா வாங்கிட்டு போய் வாழைப்பழங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது தொடர்ந்து நான் வழக்கத்தில் தான் வச்சுருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் வாழைப்பழங்களை வாங்கிட்டு நான் போயிட்டு அங்கே இருக்கிற குழந்தைகள்கிட்ட போய் நீ பசுவுக்கு வாழைப்பழம் கொடுனோன்னே அந்த குழந்தைங்களுக்கு ஒரு விளையாட்டாக இருக்கும் பசுவுக்கு கொடுக்கறது. அது நாக்கை நீட்டிட்டு வரும்போது பயப்படும், ஆனால் கொடுக்கணுங்கிற ஆசையும் இருக்குமா. இதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்குள்ளார அப்படி கொடுக்குற ஒரு உணர்வை தூண்டணுங்கிறதுக்காக செய்யறது. அதே போல் ஒரு அகத்திக்கீரை நான் கட்டுக்கட்டாக வாங்கிட்டு போயிடுவேன் கோயிலுக்கு. வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போனாக்கா கட்டுக்கட்டாக அகத்திக்கீரை இருக்கும், கட்டுக்கட்டாக சீப்பு சீப்பாக வாழைப்பழங்கள் வச்சு இதெல்லாம் கொடுக்கறது வழக்கம் தான், உணவு கொடுக்கறது வழக்கம் தானாலும் கூட இந்த தை அமாவாசை நன்னாளில் உங்களோடையும் சேர்ந்து இதை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நீங்களும் இந்த சேவையில நீங்களும் தர்ம காரியத்துல பங்கெடுக்கிறதா இருந்தாக்கா இந்த ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த ஜிபே நம்பருக்கு உங்களால் ஆன தொகையை நீங்க தரலாம்.
உங்களுக்கான சங்கல்பத்தோடு, உங்கள் குடும்பம் சுபிட்சமாக இருக்கிற பிரார்த்தனையோடு இந்த தை அமாவாசை நாளில் கோசாலைக்கு Poojai செய்யறதும், பசுக்களுக்கு அகத்திக்கீரை மற்றும் வாழைப்பழங்கள் வழங்குறதும், Annadhanam கொடுக்கறதுமாக முடிவு செஞ்சிருக்கோம். எல்லோருக்கும் எல்லோருடைய முன்னோர்களுடைய பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நான் என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களையும், பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர்களையும், காஞ்சி மகாபெரியவா அவர்களையும், இந்த உலகத்தில் இருந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற எண்ணற்ற மகான்களையும் நான் நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுடன் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.